நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை தீபத் திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு திருவிழா. அந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள் என்ன, அது மட்டுமல்ல அன்றைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான பிரசாதம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கார்த்திகை தீபம் அன்னைக்கு மாலை வேளையில் எல்லா வீடுகளிலும் வெளிப்புறங்களிலும் வீடு முற்றத்திலும் விளக்கேற்றி கொண்டாடுவது ஒரு சிறப்பான வைபவமாக இருக்கும். அந்த நாள் சிவபெருமானுக்கு மட்டுமல்ல முருகப்பெருமானுக்கும் ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை தீபம் ஏற்றுவது, சொக்கப்பனை எரிப்பது எப்படி சிறப்பானதோ அதே போல அன்று கடைபிடிக்கப்படும் விரத முறையும் ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. திருக்கார்த்திகை தினமான அன்னைக்கு முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும் அந்த விரதம் இருக்கும் முறையை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருக்கார்த்திகை தினத்தன்று கோவிலில் தீப திருவிழா நடைபெறும். பக்தர்கள் தீப விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. திருக்கார்த்திகை அன்னைக்கு காலையில் அதிகாலையில் எழுந்து குளித்ததும் குல தெய்வத்தை மனதில் நினைத்து பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய பாடல்களை பாட வேண்டும் அப்படின்னும் அன்று மாலை அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, நமச்சிவாய சிவாய நம சரவண பவ இந்த மாதிரி மந்திரங்களை உச்சரித்துக்கிட்டே இருப்பது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மாலை 6 மணிக்கு விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் முடிந்தவரை 27 விளக்குகள் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே போல் விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், சிவபெருமான் படங்களுக்கு பழம், வெற்றிலைப்பாக்கு, பொறி, பிடி கொழுக்கட்டை இது எல்லாத்தையுமே நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும் அப்படின்னும் தீபாராதனை காட்டி பிரசாதம் சாப்பிட்டு அந்த விரதத்தை முடிக்க வேண்டும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விரத முறை கார்த்திகை தீபத்தன்று கடைபிடிக்க வேண்டிய இந்த விரத முறையை கடைபிடித்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். கார்த்திகை தீபம் ஏற்றுவது, சொக்கப்பனை எரிப்பது எப்படி சிறப்பு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோமோ அதே போல் பனை ஓலையால் செய்யப்படும் கொழுக்கட்டையும் பொறி உருண்டையும் ரொம்பவே சிறப்பான ஒரு பிரசாதமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நெய்வேத்தியம் அன்று இறைவனுக்கு படைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதிலும் பார்த்தோன்னா பனை ஓலையில் கொழுக்கட்டை ரொம்பவே பிரசித்தி பெற்றது. பச்சரிசி மாவு, பாசி பயிறு, வெல்லம், ஏலக்காய் இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து பிசைந்து அந்த கலவையை பனை ஓலையில் பொதித்து வைத்து அவித்து செய்யப்படும் அந்த கொழுக்கட்டை தான் பனை ஓலை கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பத்தில் பச்சை பனை ஓலையின் சாறு அந்த கொழுக்கட்டையில் அப்படியே இறங்கி அதனுடைய சுவை அப்படிங்கிறது ரெட்டிப்பாக இருக்கும். அந்த கொழுக்கட்டையின் சுவைக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது அப்படின்றது செய்து பார்த்தவர்களுக்கும் சுவைத்து பார்த்தவர்களுக்கும் தான் தெரியும் அதனுடைய சுவை என்னவென்று. அதே போல் கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி நாளில் வருகின்ற தீப திருவிழா கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மற்ற கார்த்திகை நாட்களை விடவும் விமர்சையாக, ரொம்பவே விமர்சையாக கொண்டாடப்படும். கார்த்திகை விரதம் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க திருக்கார்த்திகை அன்னைக்கு அந்த விரதத்தை துவங்கி அடுத்த திருக்கார்த்திகை வரை விரதம் இருந்தோனா முருகன் அருளால் அனைத்து நலமும் பெறலாம் அப்படிங்கிறதும் வேண்டியது வேண்டியபடியே கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். திருக்கார்த்திகை அன்னைக்கு காலையில் குளித்து புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. குல தெய்வத்தை அன்று வழிபாடு செய்வது ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அன்றைய நாள் விரதமிருந்து திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு பனை ஓலை கொழுக்கட்டையும் பொறி உருண்டையும் நைவேத்தியமாக பிரசாதமாக வைத்து படைத்து இறைவனுக்கு தீப தூப ஆராதனை காட்டி அந்த வழிபாடை நிறைவு செய்யலாம். வீட்டில் விளக்கேற்றி தீப ஜோதியாக வீட்டை ஒளிர வைக்கலாம். நம் வாழ்வும் பிரம்மாண்டமாக, மிக பிரம்மாண்டமாக ஒளிரும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.